அப்போ மன்னன் வந்து கேட்கிறாரு, அதாவது இந்த திருமுறைகளினுடைய பதிகங்களினுடைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் இந்த தில்லை சிற்றம்பலத்தில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதை வந்து தொகுக்கணும், அதை எடுத்து கொடுக்கவும் அப்படின்னு மன்னன் கேட்கிற போது, ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்தணர்கள் வந்து இல்லை, நாங்க வந்து தரமாட்டோம், ஏன்னா ஐதீகத்தின்படி இதை எழுதியவர்களே வந்தாதான் நாங்க வந்து கொடுப்போம், இல்லைன்னா நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்தணர்கள் வந்து சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ராஜராஜ சோழருக்கு எப்படியாவது இதை பதிகங்களை வந்து பதிப்பிச்சு ஆக வேண்டும், தொகுக்க வேண்டும் அப்படிங்கிற ஆவல்னால சரி எல்லா அடியார்களும் பதினோரு திருமுறைகளை எழுதிய அடியார்கள் மிக முக்கியமானவர் யாருன்னா சைவ சமயக்குறவர்கள் நான்கு பேர், அப்பர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த நாலு பேர் வந்தா நாங்க தருவோம் அப்படின்னு அவங்க கடைசியா சொல்லிடுறாங்க. அப்ப இந்த நாலு பேரும் கண்டிப்பா இந்த நாள்ல வருவாங்க, அப்போ நீங்க பதிகங்களை தர தரத்துக்கு தயாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதே போல குறிப்பிட்ட நாள்ல என்ன பண்றாருன்னா ஒரு பல்லக்குல நான்கு பல்லக்குல இந்த நான்கு ச- சைவ சமய குறவர்களை வந்து அழைச்சிட்டு போறாரு. அப்போ அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ஆச்சரியம், எப்படி நாலு பேர் உயிரோட வருவாங்க? ஏன்னா பல்லவர் காலத்துல இவங்க நாலு பேர் வாழ்ந்தாங்க.